Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவேல் சக்திவேல் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பாண்டியனை பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கு இப்படி ஒரு நிலமை வரும்னு நான் யோசிக்கவே இல்லை. சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கும்போது பாண்டியன் என்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ பாக்கியம் குடும்பத்தால் பாண்டியன் குடும்பமே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனையை இந்த பாக்கியம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்ல, அண்ணே செய்ய வேண்டிய உதவியை செஞ்சிட்டோம். நாம உண்மையை சொன்னதால கோமதி வீட்டில் உள்ள எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்கல்ல. இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது? அதான் நாம இருக்கோம்ல. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தாலும் பாக்கியம் பிரச்சனை செஞ்சாலும் நாம தான் சமாளிப்போம் என்ன அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, நான் கேட்கும்போது கோமதி மேலே எங்களுக்கு கோபம் இருக்குது, பாண்டியனை புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னாலும் இப்படி கோமதிக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் ரெண்டு பேரும் கோமதி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு பேசிக்கிறீங்கல்ல, இதை கேட்கும்போது எனக்கு எம்பிட்டு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என் பசங்க மனசு மாறிட்டாங்க, கோமதியவும் ராஜியவும் ஏற்றுக்கிட்டாங்க, உதவி செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது இதை விட எனக்கு வேற என்ன பெரிய சந்தோஷம் கிடைச்சிட போது. என்னதான் பாண்டியன் மேலே உங்களுக்கு கோபம் இருந்தாலும் பாண்டியன் மேலே உள்ள அக்கறையில் தானே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. இனி இந்த ரெண்டு குடும்பமும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்ல உடனே இங்கே வடிவு சொல்கிறாங்க, ராஜி நம்ம வீட்டுக்கு வரணும், ராஜிக்கு சமைச்சு கொடுக்கணும்ல ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நானும் அதெல்லாம் நடந்தால் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க வடிவு. எல்லாம் நடக்கும் வடிவு. ராஜி மட்டும் இல்லை, ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்க இங்கே கதிர் தம்பியவும் நம்ம வீட்டுக்கு வர வச்சு விருந்து சமைச்சு கொடுக்கலாம். நீ நினச்ச மாதிரியே கண்டிப்பாக எல்லாம் நல்லபடியாக நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அப்பத்தா பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் எப்பயும் போல கடைக்கு கிளம்ப, மச்சான் நீங்கள் கடைக்கு போங்க, அக்காவையும் வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு பழனி. பழனி, நீயும் இப்போ கடைக்கு ஓனராக இருக்க, நீ உன் வேலையை பார்க்க வேண்டாமா? அப்புறம் சுகன்யா உன்னை கேள்வி கேட்க மாட்டாளான்னு கேட்கும்போது, அண்ணன்களே என்னை கேள்வி கேட்க மாட்டாங்க, சுகன்யா எப்படி கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாண்டியனுக்கு ஃபோன் வருது. அங்கே போலீஸ் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. பாண்டியன், நீங்கள் தங்கமயிலுக்கு தர வேண்டிய நகையை கொண்டு வந்து கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியம் நகையை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் தங்கமயில அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, அவங்க நகை மட்டும் எதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கணும், அதனால தான் அப்படின்னு பேசும்போது, கண்டிப்பாக மேடம் நகையை கொண்டு வந்து கொடுத்துட்றோன்னு சொல்ல, நான் மட்டும் வந்தால் போதும் இல்லைன்னு கேட்குறாரு பாண்டியன். இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க, யாரெல்லாம் அன்னைக்கு உள்ளே இருந்தாங்களோ எல்லாருமே வரணும், கையெழுத்து போடணும், நகையை நீங்கள் கொடுக்குறது அவங்க நகையை உங்ககிட்டேருந்து வாங்குறதுன்னு எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நகையெல்லாம் சரியாக இருக்கான்னு பாக்கியம் பார்த்துட்டு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகலாம், உங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் தங்கமயிலோட நகையை நான் இப்போ வரைக்கும் சரியாக பார்த்தது கூட இல்லை, நகையெல்லாம் வச்சது அப்படியே தான் இருக்குது, நகையை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்றோம், அந்த நகையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் மேடம், தங்கமயில் கிளம்பி போகும்போதே நகையை கொண்டு போயிருந்தா கூட நாங்கள் கேட்டிருக்க மாட்டோம், நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்றோம் மேடம் அப்படின்னு சொல்கிறாரு இங்கே வந்து பாண்டியன். உடனே அங்கே வந்த கோமதியும், என்னாச்சுங்க, யார் ஃபோன் பண்ணது, கடைக்கு கிளம்புனீங்க, ரொம்ப நேரமாக ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி அதை வேற ஒன்றுமே இல்லை, இங்கே போலீஸ் ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்ல, என்னங்க மறுபடியும் பிரச்சனையான்னு கேட்க, உடனே பழனி, அக்கா ஏன்க்கா எப்போ பார்த்தாலும் பதட்டமாகவே கேள்வி கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, மச்சான் சமாளிச்சிருவாரு, மச்சான் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, தங்கமயிலோட நகை நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நகையை கொண்டு வர சொல்லியிருக்காங்க, நான் நகையை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லும்போது, அப்படியாங்க நீங்கள் மட்டும்தான் போகணுமான்னு கேட்க, இல்லை கோமதி, இங்கே வந்து கதிர் செந்தில் நீ கூட வரணும், சரவணன்கிட்டையும் சொல்லிடுன்னு சொல்லும்போது, எல்லாரும் மறுபடியும் போகணுமா, இந்த பாக்கியம் சும்மா இருக்க மாட்டாங்களாங்க, மறுபடியும் நம்மளை உள்ளே அனுப்புறதுக்கு அவங்க ஏதோ திட்டம் போடுறாங்களா என்ன, நம்ம வெளியில் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது, ஆனால் அந்த தங்கமயில நான் சும்மா விட மாட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது, நாம ஏன் அவங்கள பற்றி யோசிக்கணும், கொடுக்க வேண்டிய நகையை கொடுத்துட்டு நம்ம மேலே தப்பு இல்லைன்னு புரிய வச்சுட்டு கிளம்பி வந்துட வேண்டியதான், நமக்குன்னு நிறைய வேலை இருக்குல்ல, அதெல்லாம் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, நகையை மட்டும் கொடுத்துட்டு வந்துடலாம், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லும்போது உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, மாமா எல்லாரும் போகணுமா, நானும் மீனாக்காவும் வேணும்னா வரட்டுமான்னு கேட்க, வேண்டாமா மீனா கிட்ட நான் சொல்லிடுறேன், நீ வந்து அரசி கூட வீட்லேயே இரு, எதுக்குமா அங்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி மாமா நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் அங்கே பாக்கியத்துக்கு அந்த நகையை கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. ராஜி யோசிக்கிறாங்க, நகையை பற்றின உண்மையை இப்போ கூட சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதே, உடனே மீனாக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், நடக்கிறது என்னன்னு மீனாக்காவுக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு ராஜி யோசிக்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே அந்த நகையை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு கிளம்புறாங்க. உடனே இங்கே சரவணன் வந்து, அம்மா அந்த நகையெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேம்மா அப்படின்னு சொல்ல, சரவணா தங்கமயிலோட எந்த பொருளும் நம்ம வீட்டில் இருக்க வேண்டாம், நகை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டல்ல, அப்புறம் இந்த நகை இல்லை அப்படின்னு அதுக்கும் ஏதாவது பிரச்சனை செய்வாங்கன்னு சொல்லும்போது, அம்மா தங்கமயிலோட நகை வச்சது அப்படியே தான் இருந்தது, நான் கூட அந்த நகையை சரியாக பார்த்தது இல்லைம்மா, அப்படியே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியத்தை பார்க்கவும் நகையை கொடுக்கறதுக்காகவும் போலீஸ் கூப்பிட்டதால கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த முத்துவேலும், என்ன சக்தி எல்லாரும் எங்கே கிளம்பி போகிறாங்கன்னு கேட்க, உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, கோமதி நடக்கிற பிரச்சனை உங்கள் அண்ணன்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியணும், அவங்க உதவி செய்யலைன்னா வீட்டுக்கு வந்திருக்க முடியுமான்னு சொல்ல, உடனே கோமதியும், அண்ணே அங்கே நகையை கொடுக்க கூப்பிட்ருக்காங்கண்ணே, நாங்கள் போயிட்டு நகையை கொடுத்துட்டு உடனே வந்துடுவோம், பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாருண்ணே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கோமதி உடனே ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். அண்ணே, நீங்கள் செஞ்ச உதவியவே என்னால் மறக்க முடியாது, மறுபடியும் எதுக்குண்ணே, அப்படி பிரச்சனைன்னு வந்தால் கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணுறேனேன்னு சொல்லும்போது, சரி நாங்கள் வேணும்னா வரட்டுமா கோமதின்னு கேட்க, உடனே பழனி வந்து, அதான் அண்ணே நான் கிளம்பி போகிறேன்ல, நான் பார்த்துக்கிறேனே, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பழனி சொல்கிறாரு. சரி பழனி, நீயே கூட இருந்து சீக்கிரமாக எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துரு, ஏதாவது பிரச்சனைனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு ரொம்ப அக்கறையாக பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பாக்கியத்தால் எந்த பிரச்சனையும் வந்தாலும் நாம தான் இவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் முத்துவேல் இப்படி சொல்ல, உடனே கோமதி தன்னுடைய அண்ணன்களை பார்த்துட்டு கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே பழனி சொல்கிறாரு, பாத்தியாக்கா அண்ணன்க முன்ன மாதிரி இல்லை, இப்போ எம்புட்டு பொறுப்பாக அக்கறையாக பேசுகிறாங்கன்னு. நமக்கு ஏதாவது பிரச்சனைனா அண்ணன்களால் தாங்கிக்க முடியாதுக்கா, அதனால நம்ம கவலைப்படவே வேண்டாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே நான் அண்ணனை வர வச்சிருவேன்னு சொல்ல, அந்த நம்பிக்கையில தான் பழனி நானும் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. போலீஸ் பாண்டியனை பார்த்த உடனே, என்ன சார் நகையெல்லாம் கொண்டு வந்தீங்களா, நகையெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே கோமதியும் பாண்டியனும் தங்கமயிலோட நகையை போலீஸ் முன்னாடி கொடுக்குறாங்க. அங்கே பாக்கியத்தை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, என்னம்மா உங்கள் பொண்ணு தங்கமயில் இன்னைக்கு வரலையான்னு கேட்க, எதுக்கு மேடம் நகையை வந்து கொடுத்தது நான் தானே, நான் வந்தால் போதாதா, நகையை நானே வாங்கிட்டு போகிறேனேன்னு சொல்லும்போது, சரி உங்கள் நகையெல்லாம் சரியாக இருக்கா என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே மாணிக்கம், பாக்கியம் நாம் கொடுத்த நகையை பற்றி நமக்கு தெரியும், அதனால நகையை எதுக்கு பார்க்கணும், அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுவோமா அப்படின்னு சொல்கிறாரு இங்கே வந்து மாணிக்கம். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. நகையை அப்படியே எடுத்துகிட்டு போனால் மட்டும் இவங்க எல்லாரும் நம்ம பொண்ணு தங்கமயில மன்னிச்சு மருமகளாக ஏற்றுப்பாங்களா என்ன? இவங்களுக்கு அப்பப்போ பிரச்சனை செய்யணுங்க, நாம் செய்கிற பிரச்சனையில் வேற வழி இல்லாமல் தேடி வந்து தங்கமயில அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன செய்ய போகிறேன்னு கேட்க, பொறுமையாக இருங்க, நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு பாக்கியம் நகையெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இந்த நகையெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஆனாலும் மேடம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து போன நகை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு, மேடம் அம்புட்டு நகையை கொடுத்தேன், ஆனால் இவங்க கொடுத்துருக்க நகை எல்லாமே கருத்து போயிருக்கு, அப்போ எங்களை ஏமாத்தலாம் நினைக்கிறாங்களா, கருத்து போன நகையை கொடுத்து எங்களை ஏமாற்ற நினச்ச இவங்களை எப்படி மேடம் நான் சும்மா விட முடியும், என் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, நாங்கள் கொடுத்த நகையை கொடுக்க வேண்டாமான்னு சொல்ல, அந்த சமயம் அங்கே மீனாவும் வந்துடுறாங்க. ராஜி ஃபோன் பண்ணி சொன்னதால் மீனாவோட அப்பா எல்லாரும் அங்கே வந்து நிற்கும்போது இங்கே பாக்கியம் பேசுகிற பேச்சால் பேரதிர்ச்சியோட எல்லாருமே அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது பாக்கியம் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. பார்த்தீங்களா மேடம், கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு எம்புட்டு நகையை கொடுத்தேன், கல்யாண செலவு அம்புட்டையும் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம், ஆனால் இப்போ என்னடானா இவங்க இந்த கருத்து போன நகையை கொடுத்து என் பொண்ணு வாழ்க்கையவே ஏமாத்தலாம்னு நினச்சது மட்டும் இல்லாமல் எங்களையும் ஏமாற்ற பார்க்குறாங்க மேடம்னு சொல்ல, நீங்கள் எவ்வளோ நகை கொடுத்தீங்கன்னு கேட்க ஒவ்வொன்றையும் பாக்கியம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மேடம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு தங்கமயில் கல்யாணத்துக்காக பார்த்து பார்த்து நகையை எடுத்து கொடுத்தா இவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு பாருங்க மேடம். இந்த நகையை நீங்களே வாங்கி பாருங்க, ஒவ்வொரு நகையும் கருத்து போயிருக்கு மேடம், இப்படி நகையவா நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே உடனே கோமதி பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நடக்குது? நாம தங்கமயில் நகையை வாங்கி பார்த்ததும் கிடையாது, நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, நகையை மாற்றி வச்சிட்டோன்னு பாக்கியம் என்னென்னவோ சொல்கிறாங்களே, என்னங்க செய்யறதுன்னு கேட்க உடனே பாண்டியன், மேடம் தங்கமயிலோட நகை எல்லாமே இங்கே சரவணன் ரூமில் தான் இருந்தது. அந்த நகையை இப்போதைக்கு நாங்கள் பார்த்ததும் இல்லை, நீங்கள் சொன்னீங்களேன்னு நகையை எடுத்துகிட்டு வந்தோம், மற்றபடி இந்த நகை எப்படி கருத்து போச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எதுக்கு நகையை மாற்றி வைக்கணும்? இங்கே வந்து கோமதிக்கு தேவையான நகையும் இருக்குது, அரசிக்காகவும் நான் நகையை வாங்கி கொடுத்துருக்கேன். என் மருமக ராஜியா இருக்கட்டும் மீனான்னு அவங்களுக்கும் தேவையான நகை எங்ககிட்ட இருக்கும்போது இவங்க நகையை பற்றி நாங்கள் எதுக்கு யோசிக்கணும், எதுக்கு நகையை மாற்றி வைக்கணும், ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, என்ன சார் நீங்கள் பாக்கியம் தெளிவாக சொல்கிறாங்க, அவங்க கல்யாணத்துக்கு அவங்க பொண்ணுக்கு கொடுத்த நகையை பார்த்துருக்கீங்கல்ல, எல்லா நகையும் நல்லா தானே இருந்தது, அப்புறம் எப்படி கருத்து போயிருக்கும்? நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் இவங்க நகையை கேட்ட உடனே நகையை மாற்றி அடிச்சுட்டு வந்துட்டீங்களா? அவங்க நகையை வந்து சரியா இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்து அனுப்பிடலாம்னு நினச்சிங்களா? இவங்களை ஏமாத்தலான்னு பார்த்தீங்களா அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேள்வி கேட்க, இல்லவே இல்லை மேடம், அப்படி எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது, யாரையும் ஏமாத்தணும்னு நான் நினச்சதே கிடையாது. ஆனால் என்னதான் எல்லாரும் நம்ப வச்சு ஏமாத்துறாங்க. சரவணா, உன்னுடைய ரூம்ல இருந்து நீ தானே நகையை கொண்டு வந்த, நகையெல்லாம் அப்படியே தானே இருந்ததுன்னு கேட்க, அப்பா தங்கமயிலோட நகையை பற்றி எனக்கு தெரியும், இந்த நகையெல்லாம் தங்கமயில் கல்யாணத்துக்கு போட்ட நகைப்பா, அப்புறம் எப்படி கருத்து போச்சுன்னு தான் தெரியல, எனக்கு என்னவோ இவங்க மேலதான் சந்தேகமா இருக்குன்னு சொல்ல, என்ன சரவணன் தம்பி என்னென்னவோ பேசுறீங்க, தேவையில்லாம பிரச்சனை செஞ்சு நகை வேணும் பணம் வேணும்னு ஆசைப்பட்டு நீங்க தானே பிரச்சனை செஞ்சு என் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்புனீங்க, இப்போ என்ன எங்க நகையை கேட்டா என்னென்னவோ பேசுறீங்க, அது எப்படிங்க நான் கொடுத்த நகை கருத்து போகும், வாய்ப்பே இல்லை, இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்துறாங்க மேடம்னு பாக்கியம் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே மாணிக்கமும், ஆமாம் மேடம் பாக்கியம் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் சம்பாதிச்ச பணத்தில் தங்கமயிலுக்கு ஆசை ஆசையாக நகை வாங்கி கொடுத்தா இவங்க எல்லாரும் நகையை மாற்றி வச்சுட்டாங்க போல, கருத்து போன நகையை கொடுத்து எங்களை ஏமாற்ற பார்க்குறாங்கன்னு மாணிக்கம் சொல்ல, இங்கே உடனே பாக்கியமும் இவங்க யாரையும் சும்மா விடாதீங்க, எதுக்கு மேடம் இவங்களை வந்து வீட்டுக்கு அனுப்புனீங்க, இவங்க எல்லாரும் வெளியில வரவே கூடாது மேடம், எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனாவால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப நேரம் பொறுமையா இருந்த மீனா, போதும் போதும், இதுக்கு மேலே பேசுனீங்க அவ்வளவுதான், நீங்கள் தங்கமயில் அக்காவுக்கு எவ்வளோ நகை கொடுத்தீங்க, எந்த நகையை கொடுத்தீங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும், நானும் பொறுமையா இருந்தா என்ன நீங்க என்னென்னவோ பேசுறீங்க, நீங்களும் மாணிக்கமும் பேசுகிற பேச்சுக்கு கேட்டுட்டு நான் பொறுமையா இருப்பேன்னு நினச்சிங்களா? போலீஸ் முன்னாடி உண்மையை தான் சொல்லணும், உண்மையை மட்டும்தான் பேசணும். நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளோதான் பொய் சொல்வீங்க அப்படின்னு மீனா கேள்வி கேட்க, மீனா உனக்கு என்ன தெரியும், நீ இந்த பிரச்சனையில தலையிடாத, தங்கமயிலோட வாழ்க்கை முக்கியம் மீனா, தங்கமயில் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும், நகையை பத்தி கூட நான் பேசல, இந்த நகை கூட எனக்கு வேண்டாம், ஆனா இவங்க எல்லாரும் தங்கமயில மருமகளா ஏத்துக்கிட்டா அதுவே போதுமே, இந்த நகையை பத்தி நான் கேள்வி கேட்க மாட்டேனே, இந்த நகையும் வேண்டான்னு விட்டுருவேனே, ஆனா இவங்க தான் தங்கமயில புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, அப்புறம் தங்கமயிலோட வாழ்க்கைக்கு நான் என்ன செய்ய முடியும், இந்த நகையாவது எங்களுக்கு பயன்படும் தானே நகையை கேட்டோம், இவங்க இப்படி ஏமாத்துனா நாங்க கேள்வி கேட்க மாட்டோமா மீனா அப்படின்னு பாக்கியம் சொன்ன உடனே, போதுங்க, இதுக்கு மேல பேசாதீங்க, நான் பேசுறது எல்லாமே உண்மை, நீங்க சொல்றது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்றாங்க மீனா. உடனே பாக்கியம் மாணிக்கத்தை பார்க்க மாணிக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. எல்லாரும் மீனாவை பார்க்கும்போது மீனாவோட அப்பா, என்னம்மா மீனா நீ என்னென்னவோ சொல்ற, பாக்கியம் பேசுறதையே எங்களால நம்ப முடியல, நீ வேற என்னம்மா நகையை பத்தின உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கியே, நீ சொல்றது எல்லாமே உண்மையான்னு கேட்க, ஆமா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், இந்த நகையை பத்தின உண்மை எனக்கு ஏற்கனவே தெரியும் மேடம், போனா போதுன்னு பொறுமையா இருந்தேன், நகையை பத்தி நம்ம பேச வேண்டாம்னு நினைச்சேன், ஆனா அந்த பாக்கியம் என்னென்ன பொய் சொல்றாங்க பாருங்க, இவங்களை இனி நம்ப கூடாதுன்னு தான் இந்த உண்மையை சொல்லணும்னு நானே முடிவெடுத்தேன்னு சொல்லிட்டு இங்க மீனா தனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கொடுத்த நகையில எல்லாமே உண்மையான நகையே இல்லை, சொல்ல போனா 8 பவுன் நகை மட்டும்தான் உண்மையான நகை, வேணும்னா இதெல்லாம் இவங்க செஞ்சது பெரிய தப்பு, வேணும்னா அவங்கக்கிட்டேயே கேளுங்களேன், இப்பயும் அவங்க பொய் சொன்னா நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லும்போது, என்ன பாக்கியம் இங்க மீனா சொல்றது எல்லாமே உண்மையான சொல்லும்போது, மேடம் இல்லை மேடம் நான் சொல்றது தான் உண்மைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லையே இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த நீங்க ரொம்ப தெளிவாக பேசுன மாதிரி பேசுனீங்க, ஆனால் உண்மை என்னன்னு கேட்ட உடனே ஏன் திரு திருன்னு முழிக்கிறீங்க, ஏன் இதுக்கு மேலே பதில் பேச மாட்டேங்கிறீங்க, சந்தேகமா இருக்கே, உங்க பொண்ணு தங்கமயில் இப்போ உடனே இங்கே வரணும், தங்கமயில் உண்மையை சொல்றாங்களான்னு பார்க்கலாம், ஏன்னா உங்க மேலே எனக்கு நம்பிக்கை வரல, அதான் மீனா நடந்த உண்மையை ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, அவங்கள மாதிரி நீங்க தெளிவா பேச மாட்டேங்கிறீங்களே பாக்கியம். மீனாவுக்கு அப்போ உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படிதானே, இந்த உண்மையை சொல்லாம இருந்தது உங்க தப்பு தான், ஆனா எனக்கு தெளிவா உண்மை என்னன்னு தெரியணும், தங்கமயில வர சொல்லுங்க, தங்கமயில் வந்து என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, இங்க எல்லாருக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிருந்தப்ப நானும் ராஜியும் மாடியில போட்டோ எடுத்துட்டு இருந்தோம். அந்த சமயம் இங்க தங்கமயில் அக்காவும் பாக்கியமும் பேசிட்டு இருந்த உண்மையை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களை பார்த்த இவங்க பேரதிர்ச்சியோட என்ன செய்யணும்னு தெரியாம மன்னிப்பு கேட்டு அழுதாங்க. அது மட்டும் இல்லாம நானும் ராஜியும் கோமதி அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைச்சோம். ஆனா பாக்கியம் அழுதுகிட்டே எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. தங்கமயிலோட வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்கு, இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, தங்கமயில் ரொம்ப பாவம், நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோன்னு என்னென்னவோ பேசுனாங்க. இவங்கள நம்பி தங்கமயில் அக்காவோட வாழ்க்கைக்காக உண்மையை சொல்லாம இருந்தோம். ஆனா இப்போ இவங்க பேசுறத கேட்டுட்டு எனக்கு தாங்கிக்கவே முடியல, அம்புட்டு கோவம் வருது மேடம் அப்படின்னு சொல்றாங்க.
உடனே தங்கமயிலை இப்போவே கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல, மேடம் என் பொண்ணு தங்கமயிலை பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப முடியாமல் இருக்கா, அவளை எப்படி வர வைக்கிறது, எல்லாரும் கேள்வி கேட்டால் தங்கமயில் ரொம்பவே பயந்துருவா மேடம்னு சொல்லும்போது உடனே சரவணன் சொல்கிறாரு, என்னது தங்கமயில் ரொம்பவே பதட்டமா இருப்பாளா? யார்கிட்ட மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்றீங்க? உங்க பேச்சை கேட்டு தங்கமயில் பொய் சொன்னதால தானே வசமா மாட்டிக்கிட்டீங்க. இப்போ என்ன உண்மையை சொல்ல முடியாதுன்னு தங்கமயில வர வைக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? இல்லை மேடம், தங்கமயில் வரட்டும் அப்படின்னு சரவணன் ரொம்ப கோபமாக சொல்ல அங்கே தங்கமயில கூப்பிட்டு வராங்க. தங்கமயில் கிட்ட அங்கே போலீஸ் கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா உங்க அம்மா உங்களுக்கு எவ்வளோ நகை கொடுத்தாங்க? நீங்களாவது உண்மையை சொல்லுங்க. எனக்கு தெரியும் என்ன நடந்திருக்குன்னு தெளிவாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தங்கமயிலு உண்மையை சொல்வீங்கல்ல? நகையை பற்றின உண்மையை சொல்லுங்க. இந்த நகை எல்லாமே கருத்து போயிருக்குன்னு பாக்கியம் பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க நகையை மாற்றி வச்சுட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா இந்த நகை எல்லாமே உண்மையான நகை இல்லைன்னு ஏற்கனவே எனக்கும் ராஜிக்கும் தெரியும்னு அவங்க ஒரு பக்கம் அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க மீனாவை பார்க்குறாங்க தங்கமயில், அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, தங்கமயிலு அம்மா சொன்ன மாதிரி உண்மையை சொல்லு தங்கமயிலு, உன் வாழ்க்கைக்கு எது சரின்னு எனக்கு தானே தெரியும், சொல்லு தங்கமயிலுன்னு கேட்க உடனே கோமதி பாண்டியன் எல்லாரும் ரொம்ப கோவமா தங்கமயில பார்க்க எப்பயும் போல தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்ன செய்ய, மீனா சொல்ற உண்மையை சொல்லவா இல்லை என் அம்மா சொல்ற பொய்யை சொல்லணுமான்னு தெரியலையே. அம்மா சொல்ற பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பா நான் வீட்லேயே தான் இருக்கணும், அம்மா வீட்லேயே தான் இருக்க வேண்டிய நிலமை வரும். மீனா மாதிரியே நாமளும் உண்மையை சொல்லிட்டோன்னா கண்டிப்பாக எல்லாரும் மனசு மாறி நான் உண்மையை சொன்னதுக்காக நான் திருந்திட்டேன், நம்ம குடும்பத்துக்காக தங்கமயில் உண்மையை சொல்லிட்டான்னு என்னை புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது, என்ன செய்யன்னு தெரியலன்னு இங்கே பாக்கியத்தை பார்க்குறாங்க, மீனாவை பார்க்குறாங்க. தங்கமயில் ரொம்பவே குழப்பத்திலையும் இருக்காங்க. மீனாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. தங்கமயில் இப்படி பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்கிறதுனால மீனா சொல்கிறாங்க, தங்கமயிலக்கா உங்கள் வாழ்க்கைக்காகவும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் இந்த உண்மை ஏற்கனவே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நாங்கள் அமைதியாக உங்களுக்காக தானே இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தோம். இப்போ உங்கள் அம்மா பாக்கியம் செய்கிறதெல்லாம் சரியா? எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி பிரச்சனை செய்கிறதால நாங்கள் நிம்மதியே இல்லாமல் இருக்கோம். எந்த தப்பும் செய்யாமல் இருந்த எல்லாரையும் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செஞ்சீங்க. வெளியில் வந்தும் நாங்கள் நிம்மதி இல்லைன்னா அதுக்கு காரணம் உங்கள் அம்மா பாக்கியம்தான். இப்போவும் அவங்க பேச்சை கேட்டுட்டு இருந்தா என்றைக்குமே இந்த வீட்டுக்கு மருமகளாக வர முடியாது. எனக்கு உண்மை தெரியும், அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும்ல. அப்புறமும் என் முன்னாடி பொய் சொன்னா எப்படி? நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா இல்லை நானே உண்மை என்னன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறது மட்டும் இல்லாமல் உண்மையை நிரூபிக்கட்டுமா? நீங்களா எப்போ முடிவெடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமாக அமையும். உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னா உண்மையை மட்டும் பேசுங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. எங்களை அவமானப்படுத்தினா உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் நினைக்கிற வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க தங்கமயில் பாக்கியத்தை பார்த்துட்டே நிற்கிறாங்க, அழுதுகிட்டே நிற்கிறாங்க. தங்கமயில், இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தா உனக்கு எந்த நல்லதும் நடக்காது. மீனா மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ள யாரும் மனசு மாற மாட்டாங்க. நீ உண்மையை சொல்லு. அம்மா என்ன சொன்னாங்களோ அது எல்லாமே உண்மைதானே போலீஸ் முன்னாடி தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். தங்கமயில் உண்மையை பேசாம எந்த பதிலும் சொல்லாம அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே மீனா சொல்றாங்க, மேடம், தங்கமயிலக்கா உண்மையை சொல்றாங்களோ இல்லையோ, ஆனா நான் உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிய வைக்கிறேன். ஆதாரத்தையும் உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கிறேன். நீங்க ஆதாரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க உண்மை என்னன்னு புரிஞ்சுப்பீங்க. யார் பக்கம் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா நீங்க எங்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனா பொய் சொல்லி ஏமாத்துற யாரையும் நீங்க சும்மா விடவே கூடாது மேடம் அப்படின்னு தங்கமயில பார்த்து சொல்ல பேரதிர்ச்சியோட நிக்கிறாங்க பாக்கியமும் தங்கமயில் மாணிக்கம்னு எல்லாருமே. இங்க தன்னுடைய போன்ல இருந்த ஆதாரத்தை போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. பாருங்க மேடம், எங்க கிட்ட யாரு மன்னிப்பு கேட்கறது, அவங்க என்னெல்லாம் பேசுறாங்கன்னு பாருங்க. இந்த பாக்கியமும் தங்கமயில் மாணிக்கம் என்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஆதாரம் இங்க ராஜிக்கிட்ட இருந்தது, இப்பதான் எனக்கு அனுப்பி வச்சாங்க. அதான் உடனே உங்களுக்கு புரிய வைக்கணுமே, உண்மை என்னன்னு நிரூபிக்கணுமேனு இதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க மேடம்னு சொல்ல, அங்கே பாக்கியம் இங்கே வந்து மாணிக்கம் எல்லாரும் அழுதுகிட்டே பேசுகிறாங்க. எங்கள் குடும்ப சூழ்நிலை அப்படி, எங்களால் அம்புட்டு நகையை கொடுக்க முடியாது, அதான் ஏதோ பொய் சொல்லிட்டோம். 8 பவுன் நகையெல்லாம் நாங்கள் கொடுத்தது உண்மையான நகை தான், ஆனால் மீதி எல்லாமே உண்மையான நகை இல்லை. ஆனால் இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு தான் இப்போவே அந்த நகையை எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமே நினச்சேன். ஆனால் உங்களுக்கு அதுக்குள்ளே உண்மை தெரியும்னு நினைக்கல மீனா. ராஜி, யார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிடாதீங்க. தங்கமயில உங்கள் அக்காவாக நினச்சிக்கோங்க. தங்கமயில் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சா எங்களுக்கு உதவி செய்யணும். இந்த நகை விஷயத்த சம்மந்திக்கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை பார்த்துட்டு அங்கே போலீஸ் ரொம்ப கோவமாக பாக்கியத்தை பார்க்க, உடனே சரவணன் ரொம்ப கோவமாக, பார்த்தீங்களா மேடம், இங்கே தங்கமயிலும் அவங்க அம்மாவும் என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க நகை விஷயத்துலையும் எங்களை ஏமாத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி மேடம் தங்கமயில நம்பி எங்கள் வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு போக முடியும்? நாங்கள் கோவப்பட்டது தான் சரின்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் செஞ்சது எல்லாமே தப்புன்னு, நாங்கள் எந்த தப்பும் செய்யாமல் இருந்தப்ப எங்களை மாட்டி விட்டாங்கல்ல, ஆனால் அவங்க செஞ்ச பிரச்சனைக்கு என்ன மேடம் செய்ய போகிறீங்க அப்படின்னு இங்கே சரவணன் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, என்ன தங்கமயிலு, உங்கள் அம்மா பொய் சொல்லியிருக்காங்க, நீங்களும் பதில் பேசாமல் அமைதியாக இருக்கீங்க. இந்த ஆதாரம் எங்களுக்கு கிடைக்கலனா, மீனா கொடுக்கலனா உண்மையே தெரிஞ்சிருக்காது. நீங்கள் பொய் சொல்லிட்டு நீங்கள் எங்களை ஏமாத்திட்டு பாண்டியன் குடும்பத்தை கேள்வி கேட்குறீங்க. சொல்லப்போனால் நீங்கள் தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும். நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களை நான் சும்மா விட போகிறதில்ல. அங்கே எல்லார் முன்னாடியும் நான் கண்டிப்பாக உண்மையை சொல்லி உங்கள் எல்லாரையும் நான் உள்ளே அனுப்புகிறேனா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெளியிலேயே வர முடியாது. இப்படி எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டு பாக்கியத்தை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, வேணும்னே பொய் சொல்லலை. மறுபடியும் தங்கமயில அந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்புறதுக்கு எங்களுக்கு வேற வழி தெரியல. நான் தங்கமயிலுக்கு நான் இந்த நகையை தான் கொடுத்தேன், மீதி நகை எல்லாமே உண்மையான நகை இல்லை, நான் உண்மையை சொல்லிடுறேன், எங்களை விட்டுருங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம். உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, பார்த்தீங்களாம்மா நீங்கள் பொய் சொன்னீங்க, ஆனால் பொய் சொல்கிறதா இல்லை மீனா மாதிரியே உண்மையை சொல்கிறதான்னு தெரியாமல் நான் குழப்பத்தில் அழுதுகிட்டே இருந்தேன். இப்போ உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அதனால் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, உங்களை வெளுத்து வாங்குறாங்க, என்னால் பார்த்துட்டு என்னம்மா செய்ய முடியும், உங்கள் பேச்சை கேட்டுட்டு நான் தாம்மா இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு தங்கமயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன பொய்யால் நான் எம்புட்டு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, நான் தனியாக இருந்ததே இல்லை, அங்கே அந்த ரூமில் தனியாக இருந்திருக்கேன், என் பசங்களை பார்க்க முடியலையே, என் வீட்டுக்காரர்கிட்ட பேச முடியலையே, எந்த தப்பும் செய்யாமல் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சேன்னு ரொம்ப முடியாமல் அங்கே டாக்டர் வந்து பார்த்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அதுக்கப்புறமா நல்லபடியாக நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆனால் பொய் சொன்ன நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்கல்ல, இனி பாருங்க உங்களுக்கு என்ன நிலைமை நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு கோமதி அழுதுகிட்டே பேச உடனே இங்கே பாண்டியன், வேண்டாம் கோமதி, அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க அனுபவிப்பாங்க, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பேச வேண்டாம், அங்கே போலீஸ்க்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுல்ல மேடம், இந்த ஆதாரத்தை அங்கே எல்லார் முன்னாடியும் கொடுங்க, என் பையன் சரவணனோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும், அவ்வளவுதான் மேடம், மற்றபடி யார் மேலேயும் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை, தங்கமயில் எங்கள் வீட்டுக்கு மறுபடியும் மருமகளாக வரவும் முடியாது, நீங்களே புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்வீங்கன்னு நினைக்கிறேன், எங்கள் பக்கம் உண்மை இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும் மேடம் அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன், இந்த ஆதாரம் போதும் சார், இவங்க எல்லாரும் எப்படி திட்டம் போட்டு உங்கள் குடும்பத்தை ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை தெளிவாக எல்லாருக்கும் புரிய வரும் சார், அதனால் கண்டிப்பாக அங்கே பொறுப்பான வேலையில் இருக்க எல்லார்கிட்டேயும் இந்த ஆதாரத்தை கொடுத்து உங்கள் பக்கம் இருக்கிற உண்மையவும் நிரூபித்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவு கிடைக்க நான் உதவி செய்கிறேன், நானே எல்லாருக்கும் உண்மையை புரிய வைக்கிறேன், போதுமா சார் அப்படின்னு நம்பிக்கையாக பேச, ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு அங்கேருந்து பாண்டியன் கிளம்புனாலும் வசமாக மாட்டிக்கிட்ட பாக்கியத்தையும் தங்கமயிலையும் வெளுத்து வாங்குறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே பொய் தான், நான் உண்மையாகவே அங்கே மாசம் ஆகலை அப்படின்னு தான் டாக்டர் சொன்னாங்க, ஆனால் நான் மாசமாக இருக்கேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். என் மாமியாராலையும் மாமனாராலையும் என் வீட்டுக்காரராலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. நான் வந்து நிறைய படிச்சுதான் என் அம்மா பொய் சொன்னதால் என்னை நம்பி வேலைக்கு அனுப்புனாங்க. ஆனால் நான் ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனேன். இதெல்லாம் என் மாமியார் மாமனார் கூட தெரியாது. எனக்காக என் வீட்டுக்காரர் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு, உண்மையை சொல்லாமல் இருந்தார். ஆனாலும் அவரால் பொறுமையாக இருக்க முடியல. ஏன்னா நான் நிறைய பொய் சொல்லிட்டேன், அவரால் தாங்கிக்க முடியல மேடம். என்னை மன்னிச்சு அவங்க ஏற்றுப்பாங்கன்னு எங்கள் அம்மா பேச்சை கேட்டு நான் இத்தனை நாள் எங்கள் அம்மாவுக்காக நான் பொய் சொன்னேன் மேடம் அப்படின்னு எல்லா உண்மையும் தங்கமயில் சொல்லிடுறாங்க. வசமாக மாட்டிக்கிறாங்க. அங்கே கோர்ட்லேயும் கிடைச்ச ஆதாரத்தை போலீஸ் எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க. பாக்கியமும் தங்கமயிலும் திட்டம் போட்டு பாண்டியன் குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. இங்கே நிறைய நகையை கொடுத்தோன்னு சொல்லி அங்கே பாண்டியன் குடும்பத்தை ஏமாத்தலாம்னு நினச்சி அவங்க சொன்ன பொய்யால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கொடுத்தது எல்லாம் உண்மையான நகையே இல்லை. ஆனால் பாண்டியன் குடும்பம் அந்த நகையை மாற்றி வச்சுட்டாங்க, கருத்து போன நகையை கொடுத்து எங்களை ஏமாத்துறாங்கன்னு இந்த பாக்கியம் பேசின பேச்சால் இவங்களை நானும் நம்பிட்டேன் சார். அதனால் இவங்க பேச்சை நம்பவும் வேண்டாம். இவங்க பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் அவங்கள இன்னும் ஏமாற்றுவாங்கன்னு இவங்க குடும்பத்து மேலே யாருமே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு ஆதாரத்தோட அங்கே போலீஸ் வந்து உண்மையை தெளிவாக எல்லாருக்கும் புரிய வைக்க, எல்லார் முன்னாடியும் அங்கே உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ் வந்து பாண்டியன் குடும்பத்துக்காக அங்கே உண்மையை தெளிவாக சொன்னதால் இங்கே பாக்கியமும் தங்கமயிலும் சொன்னது எல்லாமே பொய் தான். இவங்க எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக 3 மாதம் இவங்க வெளியில் வரவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் குடும்பத்தை ஏமாத்துறதுக்கு எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கணும். இனி அவங்க குடும்பத்தில் பாக்கியத்தாலையும் தங்கமயிலாலையும் எந்த பிரச்சனையும் வரவே கூடாது. இங்கே சரவணன் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அதுக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கிறதுனால இவங்க சொன்ன பொய்யால் சீக்கிரமாகவே சரவணன் எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார், அப்படி மட்டும் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சு எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் சரியான பதில் கொடுக்கணும் சார். எங்கள் குடும்பத்தை ஏமாத்தணும்னு எப்படிலாம் திட்டம் போட்டு வந்திருக்காங்க தெரியுமா? நான் நகையை பற்றியும் யோசிக்கல, தங்கமயில் நிறைய படிச்சிருக்கணும்னு நான் ஆசைப்படவும் இல்லை. தங்கமயில விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் சொன்னது எல்லாமே பொய்யா இருக்கும்போது எப்படி சார் நம்ப முடியும்? எங்களுக்குன்னு வாரிசு வரப்போகுதுன்னு நினச்சேன், அந்த விஷயத்துலையும் ஏமாத்திட்டாங்க. ஆனால் இப்போ நாங்கள் என்னவோ பிரச்சனை செஞ்சோம், அதனால தான் நினச்சது எதுவுமே நடக்கலன்னு இங்கே பாக்கியம் போய் சொன்னாலும் பரவாயில்ல, தங்கமயில் உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருந்தா கூட நான் தங்கமயில மன்னிச்சு மனைவியாக ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டு மருமகளாக கூப்பிட்டு போயிருப்பேன். ஆனால் தங்கமயில் அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட மனசு மாறாமல் திருந்தாமல் பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி சார் தங்கமயில நம்ப முடியும்? தங்கமயில் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் கண்டிப்பாக இதே மாதிரி பொய் சொல்வாளே தவிர்த்து திருந்த மாட்டா சார். தன்னுடைய அம்மா அப்பா என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்க வந்து தப்பு செஞ்சாலும் அவங்கக்கிட்ட வந்து அதெல்லாம் தப்புன்னு எடுத்து சொல்ல முடியாமல் பாக்கியம் மாணிக்கம் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பிரச்சனை செய்கிற தங்கமயில என்னால் என்றைக்கும் ஏற்றுக்கவே முடியாது சார். இவங்க என்றைக்குமே வெளியில் வரலனா கூட எனக்கு நிம்மதி தான். ஏன் வாழ்க்கையில் இவங்களால பிரச்சனை வரக்கூடாது சார். பாவம் என் அப்பா அம்மா எல்லாருமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்றுருக்காங்க. நாங்கள் என்ன சார் தப்பு செஞ்சோம்? நாங்கள் வந்து வெளியில் வரக்கூடாதுன்னு திட்டம் போட்டு இப்படி எல்லாம் செஞ்சுருக்காங்களே, இவங்களை எப்படி சார் நம்ம வந்து சாதாரணமாக விட முடியும்? என் வாழ்க்கைக்காக நீங்கள் உதவி செய்யணும்னா இவங்களை வெளியிலேயே விடாதீங்க சார். எனக்கு எதிர்பார்த்த மாதிரியே நல்ல பதில் கிடைக்கணும் சார்னு அழுதுகிட்டே கேட்குறாரு சரவணன். எல்லாரையும் ஏமாத்தி பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தின பாக்கியம் இனி பாண்டியன் குடும்பத்துக்கு பிரச்சனை செய்யவும் கூடாது. சரவணன் எதிர்பார்க்குற மாதிரியே ஒரு நல்ல பதில் கிடைக்க தான் போகுது அப்படின்னு ஆதாரத்தோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியமும் தங்கமயிலும் திட்டம் போட்டு பொய் சொல்லியிருக்காங்க. அவங்க இத்தனை நாள் சொன்னது எல்லாமே பொய் தான்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்க இங்கே பாக்கியத்தையும் தங்கமயிலையும் வெளுத்து வாங்கி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போலீஸ் வந்து உண்மையை சொல்ல இங்கே ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க பாண்டியன். தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க மீனா.